திருப்பாடல்கள் இருபத்து மூன்று ஆண்டவரே என் ஆயர் எனக்கேதும் குறை இல்லை பசும்புல் வெளிமீது இளைப்பாற செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயர்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்